ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி carrot புட்டு பண்ணுவோம். அதுக்கு ஒரு கிண்ணம் பச்சரிசி மாவு, அதிலே சின்ன கிண்ணத்தில் கேரட் இப்படி செ செதுக்கி வச்சுருக்கு, அதையும் உள்ளே போட்டுடலாம். கொஞ்சமாக தேங்காய் துருவல், இது நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு புட்டு லெவலுக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா இப்படி உதிரி லெவலுக்கு நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த இப்படி பிடிச்சா இப்படி பிடிக்கிற லெவலுக்கு வரணும், அப்போ தான் கரெக்டான பதம். நல்லா உதிரியாக நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கணும். ஏற்கனவே கேரட்டில் வேறு கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், அதனால் பார்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த லெவலுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் மேல் தட்டில் இப்படி போட்டு அந்த இதை துணியை விரித்து இதை போட்டு வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு, மாவு ஒட்டலை. இறக்கிடலாம், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது அதுக்கு தேவையான ஜீனி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
மா மா மா
ம் வித்தியாசமாக இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மா.